அபாரகருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திரகுரும் நமாமி முதான்வகம். சந்திரசேகர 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 பாஹிமாம். சந்திரசேகர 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 ரக்ஷமாம். Bhakthi Arul காணொலியின் பெரியவா மகிமை என்ற தொடரின் கீழே உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் Dr.K.R.Ramesh Prajapati, financial astrologer. Periyava நமக்கு பல உண்மைகளையும் வழிகாட்டுதலையும் கொடுத்திருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட வழிகாட்டுதலே மற்றும் ஒரு வழிகாட்டுதலை இந்த காணொலியிலே நம்ம சுவைப்போம். ஒரு முறை ஸ்ரீமடத்தில் ஸ்ரீகாரியத்துக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, அடுத்த நாளைக்கு வேண்டிய பலசரக்குகள் எதுவும் இல்லை, கஜானாலேயும் பெருசாக பைசாவும் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. எப்படி நம்ம மறு நாளைக்கு செய்ய போகிறோம் காரியங்கள் அப்படின்னு தெரியலை. மெல்ல போய் சுவாமிண்ட ஒரு விஞ்ஞாபனம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். பெரியவா வழக்கம் போல் அமைதியாக கண்ணை மூடின்ட்டு எல்லாம் காமாட்சி பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிடுறார். இது காலையில் நடந்தது. திருப்பி மத்தியானம் ஒரு வாட்டி கேட்டுண்டார். ஏன்னா இவருக்கு பதிப்பு மறுநாள் காலையில் யாருக்கும் எதுவும் இல்லைன்னா எல்லோரும் கஷ்டப்படுவாளேன்னு இவருக்கு. சாயரட்சை முடிஞ்ச உடனே ஒரு வாட்டி அதே மாதிரி சொன்னார். அப்போவும் பெரியவா ஒரே வார்த்தை தான், காமாட்சி பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார். எல்லாம் எடுத்து அன்றைக்கி எல்லோரும் தூங்க போயாச்சு. எல்லாம் எடுத்து காலையில் 5 மணிக்கு எல்லோரும் கொஞ்சம் எழுந்து இந்த மடத்து வாசலில் பார்க்கும்போது ஒரு வண்டி நிறைய பலசரக்கு வந்து நிற்கிறது. அரிசி, பருப்பு, நெய் வகையறாக்கள் எல்லாமே சேர்ந்து ஒருத்தர் வந்து, இதானே காஞ்சி மடம், இந்த மடம் தானே இது ஸ்ரீ மடம் அப்படின்னு சொல்லி கேட்டுண்டே அவர் இறக்கி வைக்கிறதுக்கு எச்சரிக்கிறார். இவாளுக்கு ஒரே ஒன்றும் புரியலை, இருந்தாலும் கேட்குறா, என்ன இது, எதுக்காக வந்தேன், என்ன விஷயம்னு. இல்லை, நாங்கள் வந்து பக்கத்தில் கிராமத்தில் என் பையனுக்கு கல்யாணம், ஒரு மிராசுதாரருடைய வீட்டு கல்யாணத்துக்காக எல்லாம் ரெடியாக இருந்தோம்.
அந்த பையனுக்கு நேற்றுக்கு ஒரு வைசூரி வந்துடுத்து, அம்மா ஓட்டுறதுனால கல்யாணத்தை தள்ளி வைக்கிற சூழ்நிலை வந்தது. மிராசுதார் என்ன சொன்னார்னா, பக்கத்தில் தான் ஸ்ரீமடம் இருக்குது, எல்லா பொருளையும் அங்கே கொண்டே கொடுத்துரு, அவளுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டார், அதனால் நாங்கள் எடுத்துன்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். அவருக்கு ஸ்ரீகாரியத்துக்கு ஒன்றும் புரியல, இருந்தாலும் வாங்கி வச்சுக்கணும் இல்லையா, எல்லாத்தையும் போட்டு வாங்கி எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரொம்ப பவ்யமாக அவருக்கு வாழ்த்து சொல்லி அமுச்சு விட்டுட்டு நேராக சுவாமிகிட்ட வந்து நமஸ்காரத்தை பண்ணி எழுந்து நிற்கிறார். வழக்கம் போல் சுவாமி அவங்கள பார்த்துட்டு, என்ன காமாட்சி பார்த்துண்டாளா அப்படின்னு கேட்டுருக்கார். இது ஸ்ரீகாரியத்துக்கு மட்டும் இல்லை, அங்கே இருந்த மட சிப்பந்திகளுக்கு எல்லாருக்குமே தெரியும், சுவாமி எப்போவுமே அனுகிரகமாக சில வேளைகள் இப்படி தான் செய்து கொண்டிருப்பார். அது வந்து சூக்ஷ்மமான விஷயங்களாக இருக்கும். நமக்கு இவர் மூலியமாக, இந்த நிகழ்வு மூலியமாக நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிற விஷயம் என்னன்னாக்க, எதையுமே நம்ம மண்டைக்குள்ளே போட்டுக்கூடாது. எல்லாத்தையுமே மேலே இருக்கிற சக்தி பரபிரம்மம் காமாட்சி பார்த்துப்போ அப்படின்னு அவகிட்ட சரண்டர் ஆயிடணும். இந்த சாயுஜ்யம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அவளோட இரண்டரை கலந்து விடுதல், அவளோட போய் ஐக்கியம் ஆயிட்டோம்னா அவளும் நானும் ஒன்று ஒன்று பிறகு அவள் எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லலாம். இதை லௌகீகமாக சொல்லணும்னா ஒரு விஷயம் பார்த்தோம்னா, ஒரு கட்சிக்காரனாக வைத்து போகும். அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், அவர்களுடைய கரை வேட்டிகளை மாற்றிக்கொள்கிறார்கள் இல்லையா, கரை கரையாக மாறுறது. அண்ட் அவருடைய அந்த கொள்கை அப்படின்னு ஒன்று வச்சுக்கிறாங்க, இந்த கொள்கையில் பிடிப்பாக இருக்கிறதுன்னு வச்சுக்கிறாங்க. அப்புறம் அவருடைய தலைவரை அப்படியே வர்ஷிப் பண்ணுறாங்க. அப்போது இந்த வர்ஷிப்பும் இந்த கொள்கையும் இந்த பிடிப்பும் இந்த மாற்றங்களும் அவர்களுக்கு அந்த கட்சியை சேர்ந்தவர்னு காட்டி கொடுக்கறது இல்லையா. அப்படித்தான் நம்ம காமாட்சியை பிடிச்சிக்கிறோன்னா காமாட்சியை அப்படியே ஒர்ஷிப் பண்ணணும் அப்படிங்கிறது. அதாவது நம்பணும், தீர்மானமாக நம்பணும். கடனுக்கு நம்புறதில்லை, சந்தேகத்தோடு நம்புறதில்லை, சாயுஜ்யமாக அவளோடு இரண்டரை கலந்து நம்ப வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுனோம்னா அந்த நம்பிக்கையானது அவளோட சக்தியை நமக்கு காட்டி கொடுக்கும். அவள் பார்த்துட்டா அதுக்கப்புறம் எப்படி இருக்கும். ஒரு நண்பர் ஒரு பிள்ளையார் கோயில் கட்டுவதற்காக நன்கொடைக்கு சீட்டு போட்டுனார். 50 ரூபா சீட்டு. அந்த ரசீட்டை கொண்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையும் கொடுத்து கொடுத்து பண்ணிகிட்டே இருந்தார். அப்படி போகும்போது சார் ஏசி முத்தையா செட்டியார் அவர்கிட்ட போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது அவருடைய நண்பர் மூலயமா. அங்கே போய் அவர்கிட்ட 50 ரூபா சீட்டை காட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறார் ஒரு செகண்டு. அவர் 50 ரூபாய் கிட்ட கொடுத்துட்டு போகிறார். ஆனால் உடனே அங்கே சமயோஜிதமாக என்ன சொன்னார், செட்டியார் வாழ் நீங்கள் தான் எல்லாத்தையும் நடத்தி கொடுக்குறோம் பிள்ளையார் கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்ட்டார். செட்டியார் பேஷாக நடத்திடலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாத்தையுமே அந்த கும்பாபிஷேகத்தையே அவரை நடத்தி கொடுத்து விட்டார். இதனால் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது என்னதுன்னா, நம்ம வச்சுருக்கிறதெல்லாம் 50 ரூபா சீட்டு, இதை விட்டுடுவோம். பகவான்கிட்ட சரண்டர் ஆகிட்டோம்னா அவளே எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துருவோம் அப்படின்னு நம்பிக்கையோடு வச்சுட்டோம்னா பிள்ளையார் கோயில் கும்பாபிஷேகம் எப்படி நடத்தினாரோ அதே போல் நமக்கு நடத்தி கொடுப்பார். இதுதான் காமாட்சி பார்த்துப்போ அப்படிங்கிற வார்த்தையில் சுவாமி நமக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார். இதை எப்பவுமே மனதில் வைத்து கொண்டு பக்தி ஸ்ரத்தையோடு ஸ்ரத்தா பக்தியோடு நம்ம இருப்போமானால் எப்பவுமே நமக்கு பரமாச்சாரியரின் அனுகிரகமும் காமாட்சியின் அனுகிரகமும் இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. மற்றும் ஒரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.